அவர் நிறைய நூல்கள் வாசித்தார். அவரை பற்றிய நூல்களை வாசித்தார். புதின் பத்தின ரஷ்ய அதிபர் புதினை பற்றிய நூல்களை அவர் வாசித்து முடித்து விட்டு சொன்னார், அட பாவி, நான் உன்னை சந்தித்து கை குலுக்கிய போது நீ இவ்வளவு சிறந்தவன், இவ்வளவு சிறப்புக்கு சொந்தக்காரன் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே அப்படின்னு சொன்னார். ஒரு ஓவியம் வரைகிறதுக்கு அதை உடனே ஒரு ஓவியத்தை பார்த்து வரைஞ்சிட முடியாது. அவனுடைய இயல்புகளை, அவனுடைய குணநலத்தை, அவனுடைய பண்புகளை, அவன் இந்த உலகத்துக்கு செய்திருக்கக்கூடிய சாதனைகளை அத்தனையும் உள்வாங்கிய பிறகுதான் அந்த ஓவியத்திற்கு உயிர்ப்பு வரும். அது மாதிரிதான் தங்க செந்தில்குமார் ஒவ்வொருத்தர் கண்ணதாசனை பற்றி எழுதியிருக்கிறார், காமராஜரை பற்றி எழுதியிருக்கிறார். இந்த ஊர்ல இருக்கிற தஞ்சை மண்ணின் ஆக சிறந்த மனிதர்களாய் மறந்து போய் கிடக்கிற பலரை பற்றி எழுதியிருக்கார். நான் சமீபத்தில் பாரத் காலேஜுக்கு போயிருந்தேன். பாரத் காலேஜின் மதிப்புக்குரிய மறைந்த கணேசன் அவர்களை பற்றி எழுதியிருக்கிறார். பாக்கெட்டில் 100 ரூபாய் வைத்துக் கொண்டு 1000 பேருக்கு வேலை கொடுப்பது எப்படி என்று யோசிப்பவன் அப்படின்னு எழுதியிருக்கார். அப்பதான் அந்த பாரத் காலேஜில் ஒரு வாசகம் எழுதியிருந்துச்சு, ஆங்கிலத்தில் எழுதியிருந்துச்சு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது தமிழ்ல வந்து வேலை தேடுபவனாக இராதே, வேலை கொடுப்பவனாக இரு, be a job maker not a job seeker அப்படின்னு எழுதியிருந்தது. எந்த அளவுக்கு கணேசன் அவர்களுடைய அந்த கருத்தை, அவர் என்ன ஓட்டத்தை உள்வாங்கி இருந்தால் பாக்கெட்டில் 100 ரூபா வச்சுக்கிட்டு 1000 பேருக்கு வேலை கொடுக்கறத பத்தி யோசித்தவன் என்று அவர் எழுதியிருப்பார். சிந்தித்து பாருங்கள். ஆகவே காமராஜர் அவர்களை பார்த்து எழுதுறார், நீ நாடார், தூய அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் படிக்க வேண்டிய கோணம் அப்படின்னு எழுதுறார். சிலையிலேயே எழுதுறார், நீ வாழ்க்கையில எதையும் நாடாதவன், எதையும் நாடாத உன்னை அரசியல் தூய்மையாக செய்ய வேண்டும், சர்வே சரியாக செய்ய வேண்டும், நேர்மையாக செய்ய வேண்டும் என்று விரும்பினால் கோனார் தமிழுரை போல உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய செயல்பாட்டை, உன்னுடைய கருத்துக்களை அவர்கள் படிக்க வேண்டும். ஆகவே நீ ஒரு கோனார் தமிழுரை என்று எழுதியிருக்கிறார். கண்ணதாசன் அவர்களை பற்றி எவ்வளவோ.